Good evening friends. இந்த ஆடியோவில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேள்வி. ஆப்ஷன் பையர்ஸோட லைஃப்பில் சந்தோஷம் வருமா வராதா? ஆப்ஷன் பையரில் சந்தோஷம் வாழ்க்கையில் வருமா வராதா? ஒரு நல்ல சுவாரஸ்யமான கேள்வி. ஆனால் வருமா வராதான்றது ஆப்ஷன் பையர் ஒவ்வொருத்தருக்குமே நமக்கு தெரியும். ஆனால் சந்தோஷம் வரும் அப்படின்றதும் இருக்குது. அதை பற்றி தான் இதில் நம்ம பேச போகிறோம். ஆப்ஷன் பையர் வந்து வாழ்க்கையில் சந்தோஷம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ரொம்ப கஷ்டமானது. அதை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப போராட போராட்டமாக இருக்கும். ஆப்ஷன் பையிங்கிறது ஹை ரிஸ்க்கு ஹை ரிவார்டு அப்படின்ற ஒரு கேமு, ஒரு ட்ரேடு, இது நமக்கே தெரியும். ஆப்ஷன் பையர் அப்படின்றவங்க யார்? ஆப்ஷன் பையிங் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு கால் ஆப்ஷனை அல்லது புட் ஆப்ஷனை வாங்குறவங்க தான் ஆப்ஷன் பையர்ஸ். அதாவது அதோட ஃபோக்கஸ் என்னென்னா, குறைஞ்ச பணத்தில், குறைஞ்ச பணம்னா இங்கே ப்ரீமியம், குறைஞ்ச ப்ரீமியமில் பெரிய லாபம் பெற நினைக்கிறவங்க தான் ஆப்ஷன் பையர்ஸ். அதுதானே? அப்போது ஆப்ஷன் பையருக்கு சந்தோஷம் ஏன் வந்து ரொம்ப கஷ்டம், ஏன் அவங்களால சந்தோஷத்தை கேப்சர் பண்ண முடியல அப்படின்னா, வெற்றிக்கான ப்ராபபிலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதில் ஒரு ஆப்ஷன் பையரு ஜெயிக்கணுன்னா அவங்களுக்கு கரெக்டான டைரெக்ஷன் தெரியணும், அந்த டைம் சென்ஸு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், மார்க்கெட் வெலாட்டிலிட்டி இருக்கா அப்படின்றத சரியாக புரிஞ்சிக்கணும். இந்த டிஸ் இந்த டைரெக்ஷன், இந்த டைம், இந்த வெலாட்டிலிட்டி, இந்த மூணும் ஒன்றா சேர்ந்தா வந்தால் மட்டும்தான் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்து நூற்றுக்கு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வந்து வின்னிங் பண்ண முடியும். அப்படி பண்ண முடியுமா, ரெகுலராக டெய்லியும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மி. மார்க்கெட் எனி டைம் ஏறிக்கிட்டாவா இருக்குது? இல்லை. இல்லை இறங்கிக்கிட்டு இருக்குது, அதுவும் இல்லை. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்தது? ஒரு சைட்வேலேயே இருந்தது. ஸோ இந்த சைட்வேலெல்லாம் இருந்தால் மிகப்பெரிய எதிரி நமக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டைம் டிகே, தீட்டா எஃபெக்ட், இது வந்து நம்மளுடைய லாபத்தை டோட்டலாக அழிச்சிரும். நம்ம லாபம் டோட்டலாக போகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மக்கிட்ட இருக்கிற கேபிட்டலே அழிச்சிரும். அப்புறம் எங்கே சந்தோஷம் வரும்? ஸோ அப்போது இந்த டைம் டிகே தீட்டா அப்படின்ற ஒரு பெரிய எதிரியை வெல்றதுக்கு என்ன பண்ணுன்னா, இந்த நான் சொன்ன அந்த டைரக்ஷன், டைம், வெலாட்டிலிட்டியை கண்டிப்பாக பார்க்கணும். மார்க்கெட்டு உங்களுக்கு மூவே ஆகலை. இன்றைக்கி உதாரணம், இன்றைக்கி இன்றைக்கி மார்க்கெட்டு நிஃப்டி ஃபிஃப்டி மூவே ஆகலை. மூவ் ஆகாத இடத்துல போய் நம்ம ட்ரேடு எடுத்தோம்னா அப்போது அந்த ஆப்ஷன் வேல்யூ என்ன ஆகும்? குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அது என்ன தான் கரெக்டான டைரெக்ஷனில் மார்க்கெட்டு மேலே லைட்டாக ஏறினாலும் பெரிய மூமெண்ட் வராத போது அது என்ன தான் ஏறுற மாதிரி உங்களுக்கு மார்க்கெட்டில் இண்டெக்ஸ் மேலே லைட்டாக போகிற மாதிரி இருந்தாலும் உங்கள் ப்ரீமியம் ஏறவே ஏறாது. அதுக்கு பதிலாக அது லாஸ் தான் ஆகிட்டு இருக்கும். இதை கண் கூட நான் பல வாட்டி பார்த்துருக்கலாம். மார்க்கெட் ஒரு சைடு வேலியோ இல்லை ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயோ ஏறிக்கிட்டும் இறங்கிட்டும் இருக்கும்போது உங்களுக்கு ப்ராஃபிட்டே இருந்தாலும் மார்க்கெட் என்ன தான் லிட்டில் பிட் மேலே ஏறிக்கிட்டே இருந்தால் கூட உங்களுக்கு லாஸஸ் தான் வரும். அதனால் டெய்லி ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸ்க்ரீனை வந்து எனி டைம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது இல்லாமல் நமக்கு தூக்கம் சுத்தமாக போயிடும். இந்த தூக்கம் போனாவே எல்லா பிரச்சனையும் வந்துடும். அடுத்தது எமோஷன். எமோஷன் தான் ரோலர் கோஸ்ட்டு ஒவ்வொரு ஆப்ஷன் பையருக்கும். எப்படி ரோலர் கோஸ்ட்டுனா, ஒரு நாளைக்கு ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வரும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா ஐம்பது அறுபது எழுபது பர்சன்டேஜ் லாஸ் வரும். அப்போது இது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் கூட பேசியிருக்கோம். இதே இதே செட்டப் தான் அதுவும், ஆனால் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்? டோட்டலாக மனசு டெஸ்ட்ராய்டு ஆகிடும், மன நிம்மதி போயிடும். அதோடு நின்றுட்டா பரவாயில்ல, ஃபேமிலியை ரன் பண்ணுற இதுலேயும் சிக்கலை உண்டாக்கும் எமோஷன் ரோலர் கோஸ்ட்டு வந்துச்சுன்னா. அப்போ ஆப்ஷன் பையர் வாழ்க்கையில் சந்தோஷமே வராதா அப்படின்னு கேட்டால் வராமலாம் இல்லை, வரும். எப்போ வரும்? டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணால் வரும். டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுறதுனா என்னது அப்படின்னு கேட்குறீங்களா? அதை தான் நம்ம பல வாட்டி அதை பற்றி தான் ஆப்ஷன் பையிங்கில் பேசிக்கிட்டே இருக்கோம். இல்லை நான் கண்டபடி கண்ட இடத்துல பிளைண்டாக தான் பையிங் பண்ணுவேன், எனக்கு சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்லாம் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு ஏனோ தானோன்ட்டு ட்ரேட் பண்ணுறவங்க தான் அவங்களுக்கு அவங்க என்ன தான் லைஃப் ஃபுல்லாக ட்ரேட் பண்ணாலும் சந்தோஷன்றது வரவே வராது. அப்போது டிசிப்ளின் ட்ரேடர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த சந்தோஷம் வரும்னு அவ்வளோ கிளியராக சொல்லியிருக்கும் போது அதை ஏன் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது? அப்போது அதுக்கான சில ரூல்ஸ் இருக்குது. அப்போது ஒரு சின்ன கேபிட்டல், ஒரு சின்ன குவான்டிட்டி, இதுதான் அந்த ஃபஸ்ட்டு ரூல். அதாவது ஒரு சின்ன கேபிட்டலில் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன குவான்டிட்டியை வாங்கும் போது அப்போ அந்த ப்ராஃபிட்டும் சின்னதாக தான் இருக்கும். அது மட்டும் எப்படி பெருசாக வரும்? அப்போ அங்கே நம்ம திங்க் பண்ணுறது அதையும் சின்ன ப்ராப்பர் ப்ராஃபிட்டாக தான் திங்க் பண்ணணும்.
எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்ற மைண்ட் செட்டு ஆப்ஷன் பையருக்கு கண்டிப்பாக வரக்கூடாது. டெய்லி ரிஸ்க்கு ஒரு கேபிட்டலில் ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் மட்டும்தான் சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணணும். அப்புறம் ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பாக வேணும். ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஆப்ஷன் பையிங்கில் லாபம் பண்ண முடியும். அந்த லாபத்தால் சந்தோஷம் பெற முடியும். அப்போது ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பாக ஒரு ஆப்ஷன் பையருக்கு வேணும். அந்த ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜி எங்கே சார், எப்படி சார் பார்க்குறதுனா, அதுதான் இந்த பிரேக் அவுட். ஒரு ரெசிஸ்டண்ட்டை பிரேக் பண்ணுதா, ஒரு சப்போர்ட்டை பிரேக் பண்ணுதா, இல்லை மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு நியூஸ் இருக்கா, இன்றைக்கி மார்க்கெட்டில் ஏதாவது நியூஸ் இருந்தால் அந்த ஷேருக்கு அது பாசிட்டிவ் நியூஸா இல்லை நெகட்டிவ் நியூஸா, இதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்துக்கணும். ஸோ இந்த மூணு சினாரியோ நம்ம ஆப்ஷன் பையர்ஸ் கண்டிப்பாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு பல தடவை நான் சொல்கிறேன், அந்த சப்போர்ட், அந்த ரெசிஸ்டண்ட்டு அதை பார்க்கணும். Near the trades, break out trades, அப்புறம் நியூஸ் பேஸ்டு ஏதாவது. இன்றைக்கி ஐடிசியில் ஒரு இஷ்யூ வந்தது, நியூஸ் வந்தது. அந்த நியூஸ் வந்து ஐடிசிக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் நம்ம மார்னிங்லேயே ஐடிசியை போட்டு ஒரு பையோ ஒரு செல்லோ பண்ணலாம். ஆனால் வந்த நியூஸ் என்ன, ஐடிசிக்கு நெகட்டிவான நியூஸு, சிகரெட் விலையெல்லாம் ஏறப்போகுது பல மடங்கு. ஸோ அது தெரிஞ்ச உடனே மார்க்கெட் என்னாச்சு, சடார்னு ஒரு பத்து பர்சன்டேஜ் இன்றைக்கி கீழே விழுந்துச்சு. நான் இந்த ஐடிசியே இந்த ப்ளூ சிப் கம்பெனின்ற அந்த ஆடியோவில் பேசியிருந்தேன். இது ஃபர்தராக இன்னும் கீழே வர்றதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது. என்னோடய ப்ரைஸ் டு புக் இன்னமும் கம்மியாக இருக்குது, சாரி பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குது, ப்ரைஸ் டு புக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, இதை கண்டிப்பாக அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே கவர்மெண்ட்டில் ஒரு நியூஸ் வந்துடுச்சு, அதுக்கு நெகட்டிவாக ஒரு நியூஸ். அதனால் இன்றைக்கி அவன் முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபாயில் ட்ரேட் ஆகிறான். ஸோ பார்த்துங்க, இந்த இந்த மாதிரி நியூஸ் இருக்கா அந்த ஸ்டாக்ஸில், இல்லை அந்த இல்லை இண்டெக்ஸில், நிஃப்டி ஃபிஃப்டியில் அந்த மாதிரி ஏதாவது நியூஸ் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுற அந்த ஸ்கில்லை தான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கண்டினியூஸாக அதே தான், ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஸ்டாப் லாஸ் இல்லாமல் பண்ணவே கூடாது. எந்த ஒரு ஹோப்பும் இல்லாமல் வந்து மார்க்கெட்டில் பிளைண்டாக பண்ணவே கூடாது. அப்புறம் ஒரு லிட்டில் பிட்டு ஹோப்பு, அதாவது எப்போயுமே ஒரு இறங்குற மார்க்கெட்டில் போய் நமக்கு ஒரு திங்கிங் வரும். என்ன வரும்னா, மேலே ஏறிடும் அப்படின்னு ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன், ஆப்போசிட் திங்கிங் வரும். அந்த திங்கிங்கே வரக்கூடாது. மார்க்கெட்டில் என்ன இருக்குது, இறங்குதா, நம்ம ஆப்போசிட்டில் இருக்குமா, லாஸ் வந்துச்சா புக் பண்ணிக்கணும், மார்க்கெட்டு திரும்பிடும், நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை தராது, பெரிய துக்கத்தை தான் கொடுக்கும்.
அப்புறம் ஒரு நாளைக்கு அஞ்சு நாள் மார்க்கெட் இருக்குன்னா அஞ்சு நாளுமே ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டை அழிச்சிடணும். அட்லீஸ்ட் என்றைக்காவது ஒரு நாள் பரவாயில்ல, அதாவது நீங்கள் வாலண்ட்ரியாலாம் மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் பண்ணாமல் இருக்கலாம் சொல்லலை, எப்போது சைட்வேல, இந்த இன்றைக்கி சைட்வேல தானே இருந்தது, இன்றைக்கி நம்ம ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு நினச்சி விட்டுடணும். சைட்வேல நீங்கள் என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு ப்ராஃபிட் வரவே வராது. அதில் சில பேர் அதுலேயே ஓவர் ட்ரேடிங்லாம் பண்ணுவாங்க. அதாவது ஒரு கேரண்டியாக ப்ராஃபிட்டே வராது அப்படின்ற இடத்துல அதில் போய் ஓவர் ட்ரேடிங் பண்ணால் எப்படி வரும் அப்படின்றத நம்ம திங்க் பண்ணிக்கணும். அப்போது லாஸஸ் வரும் அப்படின்றது தெரிஞ்சே தான் ஓவர் ட்ரேட் பண்ணுறோம் ஒரு சைட்வே மார்க்கெட்டில், ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில். ஸோ அடுத்த பாயிண்ட்டு வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். நீங்கள் ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறீங்க, ஒரு ஆப்ஷன் பையிங் எதிர்பார்ப்பு பண்ணுறீங்க, அதில் ரியலாக உண்மைத்தன்மை, இது இப்படி பண்ணால் இப்படி கிடைக்குமா அப்படின்ற உண்மைத்தன்மையை நம்ம பார்க்கணும். தினமும் ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் வரக்கூடாது. அது பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. ஆப்ஷன் பையருக்கு டெய்லியும் ப்ராஃபிட் பண்ணணுன்ற ப்ராபபிலிட்டி ஆப்ஷன் பையருக்கு கம்மி. ஆனால் அந்த ப்ராஃபிட்டை ஜென்ரேட் பண்ணுறத கன்சிஸ்டிவாக வந்து மந்த்லி ஒன்ஸு ப்ராஃபிட்டில் வர மாதிரி பண்ணணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இருபது நாள் ட்ரேட் ஆகுது, அஞ்சு நாள் நீங்கள் லாஸில் இருந்தாலும் அதுக்கடுத்த பதினஞ்சு நாளும் நீங்கள் ப்ராஃபிட்டில் இருந்தால் தான் அந்த மந்த்லி ப்ராஃபிட் கண்டினியூட்டி ப்ராஃபிட்லேயே வரும். அந்த மாதிரி இருக்கணும். அதுக்காக இருபது நாளும் ப்ராஃபிட் பண்ண முடியுமா ஆப்ஷன் பையரால்? அதெல்லாம் முடியாது. முடியணும் முடியும்னு நினச்சா நம்ம செவனோன்னு உக்காந்துக்கிட்டு தான் இருக்கணும். ஒரே ஒரு ப்ராஃபிட் பண்ணுறோம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் எடுக்கிறோம், ஒரு ஐநூறுரூபா முந்நூறுரூபா ப்ராஃபிட் டெய்லியும் பண்ண முடியும்னா அது கண்டிப்பாக என்னால் முடியும். வெறும் ஐநூறு முந்நூறுக்கா நம்ம ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ காசை இழந்துட்டு. அப்போ நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக போகும்போது அப்போது ப்ராபபிலிட்டி வாய்ப்புகள் லாபமும் வரலாம் நஷ்டமும் வரலாம். அதுதான் இந்த இடத்துல. ஸோ அந்த ப்ரா ப்ராஃபிட்டை கன்சிஸ்டன்சியாக மெயின்டைன் பண்ணணும். அதுதான் சந்தோஷத்துக்கான வழி. அப்படி இருந்தால் தான் ஆப்ஷன் பையர் சந்தோஷமாக இருக்க முடியும். உண்மையாக சொல்லணும்னா ஆப்ஷன் பையிங் ஒரு பிஸ்னஸ் கிடையாது. அது வந்து டோட்டலாக ஒருத்தரோட ஸ்கில்லு, அந்த டிசிப்ளினை பேஸ் பண்ணி மட்டும்தான் அதில் சர்வை பண்ண முடியும். இது உண்மை தானே? நம்ம எல்லாம் ஒரு பிஸ்னஸ் மாதிரி அதை நினைக்கிறோம், பணம் பணம் பணம்னு. ஆனால் அந்த மாதிரி நினச்சா நமக்கு சந்தோஷம் வராது, துக்கம்தான் வரும். அது ஒரு ஸ்கில்லு. இன்வெஸ்டருக்கு ஸ்கில்லெல்லாம் தேவை கிடையாது.
ஆனால் ஆப்ஷன் பையிங் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கில்லு வேணும், டிசிப்ளின் வேணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னத்துக்கு ஸ்கில்லு வேணும், என்னத்துக்கு டிசிப்ளின் வேணும்? காசு இருந்தால் வாங்க போகிறோம், கீழே வந்தால் ஆவரேஜ் பண்ண போகிறோம். அது long term process, at least one year ப்ராசஸாவது இருக்கும். ஆனால் ஆப்ஷன் அப்படியா இருக்குது? மினிமம் அஞ்சு நாள் தான், சாரி மினிமம் ஒரே நாள், மேக்ஸிமம் அஞ்சு நாள். ஆனால் அதில் இழப்புகள் தான் அதிகம். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போது அவ்வளோ நெருக்கடியான இந்த ஆப்ஷனை நம்ம பண்ணும்போது அதில் ஸ்கில்லும் டிசிப்ளினும் இல்லாமல் பண்ணால் சந்தோஷம் வராது, துக்கம்தான் வரும். So ninety percent option buyer தோக்கிறதுக்கு காரணமே இதுதான், நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் தான். இது நீங்கள் மார்க்கெட்டுக்கு அகெயின்ஸ்டாக இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம் வராது, துக்கம்தான் வரும். இதில் பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு மூணு அப்படின்னா அந்த மூணு தான் பண்ணுவாங்க. மார்க்கெட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி சிலது இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் அந்த மூணுலேயும் நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கும்போது நமக்கு என்ன தான் அடுத்த ஒரு சான்ஸ் நம்ம கண்ணு முன்னாடி இருந்தாலும் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்கும். மறுபடியும் ஏன் எதுக்கு ஒரு ட்ரேட் பண்ணோம், அப்போ அது கிரீடியில் போயிடும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. நான் அந்த பத்து பர்சன்டேஜ் டிசிப்ளினாக பண்ணுறவங்கன்னு சொல்கிறேன்ல, அவங்க இந்த க்ரீடி போக மாட்டாங்க, ஓவர் ட்ரேட் போட மாட்டாங்க, ரிவெஞ்ச் ட்ரேட்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் அவங்க பண்ணி பண்ணி அடி வாங்கி உச்சபட்ச லாஸில் இருப்பாங்க. அப்போ அவங்களால நினச்சாலும் அது பண்ணுறதுக்கு தோணாது. ஸோ அந்த பத்து பர்சன்ட் டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க லாஸை ரெக்கவரி பண்ணிவிட்டு அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. அப்போது ஆப்ஷன் பையர் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழி இருக்குல்ல. இப்போ நான் சொன்ன இந்த இவ்வளோ டீட்டெயிலில் ஒரு ஆப்ஷன் பையர் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழியும் இருக்குது. ஆனால் நம்ம அந்த வழியை ஃபாலோ பண்ணாமல் ராங்காக மிஸ்கைட் பண்ணி நம்ம நம்மளை நாமே நம்ம சந்தோஷத்தை இழந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நமக்கு ஈக்குவலாக வந்து ஆப்ஷன் பையராக இல்லை ஆப்ஷன் செல்லர் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காங்களான்னு கேட்டால், ஆப்ஷன் பையரை விட ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து பீஸ்ஃபுல்லாக தான் இருப்பாங்க, சந்தோஷமாக. ஏன்னா அவங்களுக்கு வின்னிங்குக்கான ப்ராபபிலிட்டி அட்வான்டேஜ் அதிகம். இன்றைக்கி பார்த்தீங்களா ஆப்ஷன் செல்லருங்களுக்கான மார்க்கெட்டு, அவங்களுக்கு டைம் டிகே வந்து நூறு பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ணும். நமக்கு டைம் டிகே தான் எதிரி, அவங்களுக்கு டைம் டிகே தான் குட் ஃப்ரெண்டு. அவங்களுக்கு இந்த ஸ்க்ரீனை பார்க்குற அந்த ஸ்ட்ரெஸ் வந்து கம்மி.
ஆனால் நமக்கு அப்படி இல்லையா, எனி டைம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும், ஏறிச்சா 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 அப்படின்ட்டு. ஸோ இத் இந்த மூணு ப்ராபபிலிட்டி மூணு டீட்டெயிலை நம்ம செக் பண்ணதுக்கு அப்படியே ஆக அப்படியே ஆப்போசிட் தான் ஆப்ஷன் செல்லர், அதே அதோட ஆப்போசிட் தான் ஆப்ஷன் பையர். ஸோ நீங்கள் ஆப்ஷன் செல்லராக இருங்க, இல்லை ஆப்ஷன் பையராக இருங்க, அதில் ஒரு ப்ரொஃபஷ்னலிசத்தை கொண்டு வாங்க. இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், இதுக்கு மேலே போகக்கூடாது, இதுக்கு மேலே ப்ராஃபிட் வந்தாலும் விளையாடக்கூடாது, ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸ் கொண்டு வாங்க. கஷ்டமாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில், கொண்டு வந்துருங்க. வந்துட்டால் கண்டிப்பாக ஆப்ஷன் பையர் கூட சந்தோஷமாக இருக்கலாம். புதுசாக வரவங்க கூட இந்த டிசிப்ளினோடு இருக்கணும். ஆனால் புதுசாக வரவங்களால டிசிப்ளினை ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டால் அது தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் முடியாது. ஏன்னா நான் புதுசாக வரும்போது ஆனால் எனக்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன்லாம் அப்போ தெரியாது. ஏன்னா தானாக இருந்தால் நானே ப்ளே பண்ணுவேன், போயிடும். ஆனால் இந்த இந்த அளவுக்குலாம் இன்ஸ்ட்ரக்ஷனு அப்போல்லாம் நான் உண்மையாகவே பல தடவை சொல்கிறேன்ல, நான் எந்த ஒரு யூடியூப்பும் பார்க்கவே மாட்டேன். புக்குங்க தான் படிப்பேன். இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் புக்கு, கே இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக அந்த மட்டும்தான் படிப்பேன். ஏன்னா மற்றவங்களோட க மற்றவங்க யூடியூப்பில் சொல்லும் போது ஏதாவது மிஸ்கைட் ஆகிடுச்சின்னு வைங்களேன், நான் புதுசாக இருக்கும்போது எனக்கு அதே தான் மைண்டில் தோணிக்கிட்டே இருக்கும். அவங்க கரெக்டாக சொன்னாலும் சரி, இல்லை மிஸ்கைட் பண்ணாலும் சரி, ஏன்னா எனக்கு அதை பற்றியே தெரியாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் சொல்லும் போது நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன்னா, ஒருவேளை அது தப்பாக இருந்தால் நான் தப்பான வழியை நோக்கி தான் போயிட்டுருப்பேன். ஸோ அந்த ஒரு ஃபியராலேயே நான் மோஸ்ட்லி யூடியூப் வீடியோஸ் எதையுமே பார்க்க மாட்டேன். அப்போது ரெண்டாயிரத்தி பதினாலு என்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு காஸ்ட்லி ஃபோனும் இல்லை, அது வேறு விஷயம். நார்மல் ஃபோனு தான் இருந்தது. ஸோ இந்த இதுவெல்லாம் எனக்கு அப்போ அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை இந்த யூடியூப் வீடியோ பார்க்கறதுக்கெல்லாம். இந்த யூடியூப் வீடியோ நான் போடுறதுக்கே காரணம் என் ஃப்ரெண்டு தான். அவன் தான் சும்மா தொல்லை பண்ணிகிட்ருப்பான். ஏன்னா நீ இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்க, சும்மா கேஷுவலாக ஸ்டார்ட் பண்ணுறா அப்படின்னு சொன்னான். அது சொல்லி அவன் சொல்லி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, அதை தான் நான் இப்போ ஒரு அஞ்சு மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி தான் நான் உள்ளே வந்தனே கண்டி எனக்கு மற்றபடி இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறது அனுபவம்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. ஆனால் இப்போ அது வந்து எனக்கு சுவாரஸ்யமாக இருக்குது, போடுறதுக்கு பிடிச்சிருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. சில பேர் வந்து ஃபீட்பேக்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க. அதெல்லாம் என்னை இம்ப்ரூவ் பண்ண தான் செய்யுது. நல்ல சப்ஸ்கிரைப்ஸும் தான் எனக்கு இருக்காங்க. இப்போ வெரி க்ளோஸாக ஒரு தௌசண்ட் கிட் சாரி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரப்போகிறேன். அது எனக்கு ஒரு எந்தூசியாசமாக தான் இருக்குது.
சரி, நம்மளோட இந்த இன்ஃபர்மேஷனும் கேட்குறாங்க, அப்போ அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக தான் தான் இருக்குது. என்ன மாதிரியே அப்போ பல பேர் வந்து இந்த ஆப்ஷன்ஸ் இதுவில் அடிபட்டிருக்காங்க, அப்போ நான் சொல்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அது எனக்கு புரியுது. பட் இந்த யூடியூப்ன்றது ஒரு பெரிய கடல். நான் அதில் தான் இப்போ தான் சும்மா ஒரு சின்ன மீன் மாதிரி உள்ளே வந்திருக்கேன். பெரிய பெரிய திமிங்கலம், பெரிய பெரிய முதலைங்கள்லாம் அது உள்ளே இருக்குது. நம்ம அந்த அந்த பெரிய பயணத்தை நோக்கி மெதுவாக நடை போட்டு வரணும். அதுக்கு உங்கள் சப்போர்ட்டு மெயினாக வேணும். பாருங்கள், எந்த எந்த டாப்பிக்கை பேசிகிட்டு இருந்து எங்கேயோ போயிட்டேன். அதுதான் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஆப்ஷன் பையிங்கில் சந்தோஷமாகவும் இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் நம்ம அதை வெளியே தள்ளிட்டு துக்கத்தை மட்டும் இழுத்துக்கிறோம். ஏன்னா டிசிப்ளின் இல்லை, அதுதான் மெயினு. அது ஃப்ரெஷர்ஸால் முடியாது அப்படின்றது நானே ஒத்துக்கிறேன். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளால் மினிமம் ஒரு நாலஞ்சு வருஷம் ஆனவங்களால் அதை ப ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா மட்டும்தான் கஷ்டம். அப்போ அவங்களுக்கு சந்தோஷம் வராது, துக்கம்தான் வரும். இதை தான் நான் சொல்ல வர்றது இந்த கான்வர்சேஷனில். எனக்கு தெரிஞ்சு ஆப்ஷன் பையர்ஸ் கூட சந்தோஷமாக தான் இருக்கலாம். லாஸஸை ரெக்கவரி பண்ணுற அந்த ப்ராசஸில் இருந்தால், இல்லை லாஸஸை ரெக்கவரி பண்ண முடியும் அந்த மைண்ட் செட்டில் வந்துட்டால், மார்க்கெட்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டா. இப்போ என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும், என்னால் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்றத நான் கேரண்டியாக சொல்லுவேன். முடியும் என்னால் கண்டிப்பாக. ஆனால் அது எந்த டைமில் எடுக்க முடியுன்றது என்னால் சொல்ல முடியாது. ஒம்பதே காலில் உக்காறேன்னா மூன்றரை மணிக்குள்ளே என்னால் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ப்ராஃபிட் அழகாக பண்ண முடியும். ஆனால் எப்படி பண்ண முடியும், என்ன பண்ண முடியும்லாம் எனக்கு அந்த நேரத்தில் ஃபீல்டில் இருந்தால் மட்டும்தான் தெரியும். கேண்டில் சிக்ஸை அனலைஸ் பண்ணுறதா சரி, டெக்னிக்கலை பார்க்குறதா சரி, இண்டிகேட்டருங்களை வச்சு யூஸ் பண்ணுறதான்னு சரி, அந்த ஃபீல்டில் அந்த டைமில் நான் உக்காந்தா மட்டும்தான் அது எனக்கு புரிய வருது. மற்றபடி நார்மலாக இப்போ இந்த மாதிரி நேரத்துலலாம் கேட்டிங்கன்னா எப்படி பண்ண முடியும், ஏன் பண்ண முடியும்னு கேட்டால் எனக்கு தெரியாது. இதுதான் எனக்கு நான் ப்ராக்டிக்கலாக உணர்ந்த உண்மை. ஆனால் மானிட்ரு முன்னாடி உக்காந்துட்டேன்னா, ஒரு லைவ் ட்ரேடு நடக்கும்போது உக்காந்துட்டேன்னா என்னால் ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. அதை நான் ஒத்துக்கிறேன். ஒத்துக்கிறேன்னா என்ன, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா என்னால் பண்ண முடியுன்றதை நான் கேர நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு மேலெல்லாம் முடியாது. ஏன்னா மார்க்கெட்டு ஏறிக்கிட்டோம் இறங்கிக்கிட்டோம் இருந்தால் ஏறிக்கிட்டே இறங்கிட்டே இருந்தால் பிடிச்சிருவேன். சைட்வேலேயே ரேஞ்ச் பவுண்ட்லேயோ ஒரு குறிப்பிட்ட லெவல்லையே ஆடி இருந்தால் என்னால் கண்டிப்பாக முடியாது. என்னாலன்ட்டு இல்லை, யாராலையும் முடியாது. அது ஆப்ஷன் செல்லருங்க மட்டும்தான் பிடிப்பாங்க அந்த மாதிரி இடத்துல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கான்வர்சேஷனில் டிஸ்கஸ் பண்ணது. ஆப்ஷன் பையர் கூட சந்தோஷமாக இருக்கலாம், அதுக்குன்னு சில டிசிப்ளின் வேண்டும். அதை ஃபாலோ பண்ணால் நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.